ரெண்டு பேர்த்தையும் இந்த கல்வி ஆண்டுல வந்து சரி பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கலாம், நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சேர்த்து விட்டோம் சார். சேர்த்து விட்டுட்டு ரெண்டு பேர்த்துக்குமே டேர்ம் ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டோம். இந்த பையனுக்கு ஒரு டேர்ம் ஃபீஸ் இருக்கு. நான் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஏதோ டிவி ரிப்பேர் உங்க பையன் தான் பண்ணிட்டான்னு ஸ்கூல்ல இருந்து ஒரு ஏதோ அழைப்பு வந்து சார். போய் கேட்டதுக்கு பையன்கிட்ட வெள்ளை பேப்பர்ல கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல அந்த கிளாஸ்ல இவன் தான் செஞ்சாங்கிறதுக்கு உண்டான சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவுமே இல்ல. நாங்க இவன் தான் செஞ்சான்னு சொல்லும் போது நாங்க போய் கேட்கறோம், சார் ஏன் சார் எங்க எங்க பையன் தான் செஞ்சான்னு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டா, அது நாங்க சொல்றதுதான், நீங்க வந்து உங்க பையன் உங்க உங்க பையன் வந்து எழுதி கொடுத்துட்டாரு, உங்க பையன் கையெழுத்து போட்டான்னு சொல்லி டிசியில நான் ஏதாவது கை வச்சிருவேன், நீங்க எங்களுக்கு டிவி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு கையெழுத்து வாங்கிட்டாங்க.
மிரட்டி அடிச்சிருக்காங்க.
ரெண்டாவது, இந்த பையனுக்கு எக்ஸாம் வருது, இந்த பையனுக்கு நாங்க ஃபீஸ் கட்டிடுவோம் கட்டியாச்சு சார். கட்டியுமே அந்த ஃபீஸ் நான் டிவிக்கு தான் எடுப்பேன், டிவிக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டிங்கிறாரு. அஸ்மத்ங்கிறவர் எம்டி, அந்த அரைஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூலோட எம்டி எழுதி சொல்றாரு டைரக்டாவே, நாங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி டிவிக்கு தான் கொடுப்போம், கல்விக்கு கிடையாதுங்கிற வாய்ஸ் ரெக்கார்டு முத கொண்டு இருக்கு சார். இந்த ரெக்கார்ட்லாம் வச்சுட்டு போன வாரம் கொண்டு வந்து கொடுத்தேன் இந்த மனு. எனக்கு கல்விங்கிறங்காட்டி உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். ஒரு வாரமா அலைய வைக்கிறாங்க, ஒரு வாரமா. இப்ப ஒரு வாரமா இந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இல்ல. இப்ப ரெண்டு மாசம் ஆச்சு இந்த குழந்தை ஸ்கூலுக்கு போய்.
ஸ்கூலுக்கே சார்.
மனநல பாதிக்கப்படுது எப்படி?
அதாவதுங்க,
ஆமா, உள்ளுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க சார். வெளியே துரத்து விட்டு ரோட்டில் நிக்கிற வீடியோ முதல் கொண்டு இருக்கு சார்.
பணம் கட்டுறேன்னு சொல்லிட்டீங்களா? டிவி
இவருக்கு ஃபுல் ஃபீஸ் கட்டியுமே ஒரு ரோட்டில் நிக்கிறாரு சார், அரைஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல
டிவி உடைச்சதுக்கு பணம் கட்டுறேன்னு சொல்லியும்
சார். அவ உடச்சாரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் ஃபுட்டேஜ் நான் கேட்டோம், இந்த மாதிரி ஏதாவது ஃபுட்டேஜ் கொடுங்கன்னு ஒரு போய் கேட்கறாரு. கேட்கும் போது ஃபுட்டேஜும் தர முடியாது, உங்க பையன் ஒத்துக்கிட்டா நீங்களும் கையெழுத்து போடுங்க, இல்லைன்னா டிசிஎல் கை வைப்போங்கிறாரு. இவங்க அதுக்கு பயந்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா தரோங்கிற மாசம் மாசம். ஏன் சார் இல்லாதப்பட்ட எப்படி சார் கையெழுத்து எடுத்து கொடுப்பான்? இவன் கட்ட பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸை தங்கத்தை வித்து தான் கட்டியிருக்காங்க.
போன திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு வெளியே தள்ளி விட்டு வச்சிருக்காங்க.
கழுத்துல போட்டிருந்த நகையை வித்து இந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டினது சார்.
நான் வெளியே போய் கூட்டு வரேன். நான் பசங்களை கேட்டு வெளியே தள்ளி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
வெளியே வச்சு பையனை வெளியே தாட்டி விட்டுருக்காங்க ரெண்டு பேர்த்தையும். நான் என்ன சொல்றேன், இவருக்கு கட்டினா இவர் உள்ள படிச்சிருக்கணும், இன்னும் நியாயமா இருந்தா. இது ஃபோர் டென்ட் ஃபோர்ஜரி வேலை பார்த்திருக்காங்க ஸ்கூலு.
என்ன பிரச்சனை, எதுக்காக சொல்லு அப்படி.
ஸ்கூல் ஸ்கூலுக்கு போகும்போது வெளியே நின்றுருந்தோம்.
பசங்க டிவி.
வெளியே நிற்கும் போது அந்த பையன் உள்ளே உடச்சிருக்கான், அது தெரியாது. வெளியே நிற்கும் போது எனக்கு வ- வந்தவங்க அப்படியே என் மேலே சட்டையை பிடிச்சி இழுத்து, எனக்கு தெரியாது, சட்டையை பிடிச்சி இழுத்து நீ தானே டிவி உடைச்சா, வா ஆஃபீஸ் ரூமுக்கு போகலான்னு கூப்பிட்டு போய் உட்கார வச்சிருந்தாங்க. வெளியே நிற்க வச்சிருந்தாங்க. மேம் எதுக்கு வெளியே நிற்க வச்சிருந்தாங்க, அதெல்லாம் நீ ஒன்றும் பேச தேவையில்ல, ஒழுங்கா உள்ளே போனா உள்ளே போ அப்படின்னாங்க. ஒரு ரூமுக்குள்ளே தனியாக கூப்பிட்டு போய் அடிச்சாங்க. ஒத்துக்கோ, நீயே ஒத்துக்கோ, அப்படி இல்லைன்னா நாங்கள் சிறுவர் ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவேன் அப்படின்னாங்க. அதுக்கு ஒத்துக்கிட்டோம். ஒத்துக்கிட்டதுக்கு வந்து சரி அந்த அந்த நாள் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் வந்தப்ப வெளி ஹெச்எம் ரூமுக்கு முன்னாடியே முட்டி போட வச்சு அடிச்சாங்க. எதுக்கு மேம் அடிக்கிறீங்கன்னு கேட்டால், நீ ஒன்றும் பேச தேவையில்ல, உக்கா- முட்டி போடணும் முட்டி போடு, உங்க பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன்னாங்க. எதுக்கு பேரண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறீங்க மேம் அப்படின்னு கேட்டதுக்கு நீ சும்மா இரு அப்படின்னாங்க. உடைக்காத காரணத்துக்கு எதுக்கு மேம் நான் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு கேட்டதுக்கு ஒன்று நீ பேச வேணாம் அப்படின்னு சொல்லி அடிச்சாங்க. அப்புறம் கெட்ட வார்த்தை பேசுறாங்க.
யாரு என்ன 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 சொல்லுங்க அப்படியா சொல்லுங்க.
அடிச்சாங்க. அதுக்கப்புறம் கெட்ட வார்த்தை பேசினாங்க.
யாரு?
ஏஓ விஜயகுமார் சார் வந்து கெட்ட வார்த்தை பேசினாங்க. அப்புறம் பேக்கை பேக் எடுத்து தூக்கி வீசி சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியே விட்டாங்க.
ஆ.
அதை எதுக்கு இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு, நீ ஒன்றும் பேச தேவையில்ல, கிளம்பு ஸ்கூல் விட்டு, இல்லை நானே போய் விட்டு வந்துடுவேன் வீட்டுக்கு அப்படின்னாங்க. வினோத்குமார் சார் வந்து உன்னை சிறுவர் ஜெயிலில் பிடிச்சி கொடுத்துருவேன், ஆ நீ இப்போ ஒத்துக்கலன்னா உன்னை சிறுவர் ஜெயிலில் தான் நீ போயிருப்ப அப்படின்னாங்க. அதனால தான் நாங்கள் உண்மை நான் சொன்னது.
டிவி நீ உடைச்சியா?
ஆஹா, உடைக்கல.
யார் உடைச்சது?
இன்னொரு பையன் தான் உடைச்சான். ஹிந்தி, அவன் ஹிந்திக்கார பையன்.
அப்புறம் ஏன் அப்புறம் ஏன் உன் மேல அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
பண் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லை. நீ நான் வெளியே நின்று இருந்தேன் சார். பேக்கோட கதவு பூட்டி பூ உள்ளே போய் பூட்டிக்கிட்டான் அந்த பையன். எனக்கு தெரியாது. அது வெளியே நிற்கும் போது அவன் உடச்சிட்டான். டம்முன்னு சவுண்டு கேட்டுச்சு. கீழேருந்து ரெண்டு பசங்க மேலே ஓடி வந்தாங்க. என்னடா சவுண்டு அப்படின்னு கேட்டதுக்கு அவனுக்கு போய் மேம்கிட்ட போட்டு கொடுத்துருக்காங்க, நான் தான் பண்ண மாதிரி. அவங்க போட்டு கொடுத்ததுக்கு மேம் எதுவுமே தெரியாம சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாங்க கீழே.
யார்? எந்த மேமு?
சங்கீதா மேம் கிளாஸ்ல உட்காந்துருக்க உட்காந்துருக்க கத்தி கூப்பிட்டு அப்படியே சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க எல்லாத்து முன்னாடியும்.
ஓஹோ. எத்தனை நாளா ஸ்கூலுக்கு போகாம இருக்கீங்க?
ரெண்டு மூணு மாசம் ஆச்சு இதோட.
ஸ்கூலுக்கு போயா?
ஆஹா,
ஸ்கூலுக்கு போனா என்ன பண்றாங்க உங்களை?
திங் போன வாரம் திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போனோம். ஸ்கூலுக்கு போனால் மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. அப்பா வாங்கிட்டு வரதுக்குள்ளேயும் வெளியே போய் நில்லு அப்படின்னாங்க. நான் உள்ள அப்பா போயிருக்காருல அப்படின்னு சொன்னதுக்கு சட்டையை பிடிச்சி பேக் அப்படி லஞ்ச் பேகு பேக் எல்லாத்தையும் தூக்கி வீசினாங்க. இப்படிலாம் தூக்கி வீசாதீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுருந்தோம். அதுக்கப்புறம் கேட்டை சாத்தி வெளியே தாட்டி ரோட்டுக்கு தாட்டி விட்டாங்க.
இப்ப ஸ்கூல்ல இப்ப டிவி உடைச்சது ஒரு பிரச்சனை. பொதுவா ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் அந்த ஸ்கூல்ல அடிக்கடி பண்றாங்க உங்களுக்கு தெரியும், சொல்லுங்க.
அடிக்கடி எனக்கு மட்டும்தான் நடந்துருக்குது.
சொல்லுங்க, என்ன நடந்துச்சு
உன்னை உன்னைய மட்டும் சொல்லு.
என்ன மட்டும்தான் எனக்கு மட்டும்தான் நடந்திருக்கு.
சொல்லுங்க. என்ன நடந்துச்சு?
இவன் இவன் பண்ணதுக்கு வந்துட்டு என்னையும் சேர்த்து சொல்லி வெளியே அமுச்சு விடுறது, சட்டையை பிடிச்சி வெளியே அமுச்சு விடுறது, எல்லாத்தையும் தூக்கி வெளியே தான் போடுவாங்க. கீழே இதை இவனை போய் கேட்க கேட்டேன் நான், ஏன் இப்படி பண்றீங்க சார் அப்படின்னு கேட்டேன். அந்த இதெல்லாம் பேசாதன்னு பேட் வேர்டு போ போட்டாங்க. அப்புறம் வந்துட்டு உனக்கு ஒரு அப்பா தானே, யார் ஃபீஸ் கட்டுறா அப்படிலாம் போட்டாங்க சார்.
இல்ல, அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க உரிய மரியாதை கொடுக்குறாங்களா? நல்லபடியா பசங்க நடத்துறாங்களா?
ஆ நல்லபடியாக நடத்துறது இல்லை.
ஆ, என்ன மாதிரி பண்றாங்க
அவங்க மேனேஜ்மெண்ட் வந்து வந்துட்டு
இந்த ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்டுகளுக்கு முறையா மரியாதை நடத்துறாங்களா?
மரியாதை கொடுக்கறது இல்லை சார். அங்கே இப்போ பேரண்ட்ஸே வந்து கேட்டாலும் அப்படியே எப்படி அவங்க வந்து உக்காந்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆ, என்ன மாதிரியான அவமரியாதை பண்றாங்க?
அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் எதுவும் சொல்ல மாட்டாங்க, ரெஸ்பான்ஸ் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டே அப்படிதாங்க சார்.